ஒரு குட்டிகள மாதிரி ஒரு ஒரு கர்ப்பிணிகள் ஆட்டோ ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க பெரிய மழை பெய்ஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப அவர்கிட்ட இருந்த அந்த கொலையை அந்த கர்ப்பிணி கடை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் கிட்ட திருப்பி கொடுக்கிறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாருக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுற அந்த கர்ப்பிணி பெண்ணு அந்த தொடையை எடுத்துக்கிட்டு வாசோடு வாசல் உள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரியவர் மழைக்கு பயந்துட்டு அப்படியே கை கடை நினைத்து இருக்கிறார் அந்த கர்ப்பிணி பெண்ணு அந்த தொடைய அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயாருக்கு எடுத்துட்டு போகையா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரிய இதே மாதிரி கேட்கிறாங்க அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திரும்பி உங்ககிட்ட கொடுக்குறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்குறீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க உடனே அந்த பெரிய ஒரு எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு வராது பஸ் வந்து ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூ காரணமா பூவை வச்சுக்கிட்டு ஒரு மட்டைய மழைக்காக குடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரிய ஒரு போய் அந்த கொடை அந்த பூக்காரமாக கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி கொள்கிறார் பூக்காரமா அந்த கொடை எடுத்துக்கிட்டு வீட்டு வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேங்கெல்லாம் மாடிக்கு மழையெல்லாம் ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணு கிட்ட கொடையை கொடுத்துட்டு மழையில நினையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும் வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நின்றுட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நினைச்சுக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ கார் அந்த குறை அவர் கொடுத்த குறை

பாலை வனத்திலே நீங்க தவிக்கிற போது ஒட்டகமா வந்து நிற்கும் இப்ப யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது நீங்க பழி வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த நாள் முழுக்க நீங்க சம மகிழ்ச்சியா இருப்பீங்க எப்படி பார்த்தல எப்படி பழி வாங்கின ஆனா அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்க வாழ்நாள் முழுக்க நிம்மதியா இருக்கு அதனால யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்குறதுக்கோ இல்லைங்க அந்த வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் சொன்ன மாதிரி சின்ன சின்னதா ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதா இது செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃபியூச்சர்ல உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு நான் வந்துறேன் சா எடுத்துக்க